நரம்பு பிளாக்கேஜ், கை கால்கள்ல நடுக்கம், மூட்டுகள்ல வலி, குடைச்சல், வாத நோய், எந்தெந்த இடத்துலலாம் நரம்புகள் வீக்கா இருக்குதோ அந்த இடத்துல ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. யார் யாருக்கெல்லாம் கை கால் மரத்து போகுதா, முதுகு வலி, மூட்டு வலி அதிகமா இருக்குதா, நம்ம கை கால்களை எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு சரியா ஆக்டிவா வச்சிருந்தோம்னா ஐம்பது சதவீத நோய்களே வராது. தினமும் ஒரு மணி நேரம் வாக்கிங், ஜாகிங் இல்ல சைக்கிளிங் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்றப்போ நீங்க நாள் முழுவதுமா ஆக்டிவா இருப்பீங்க. வாத தோஷம், நரம்பு பிளாக்கேஜால கஷ்டப்படுறவங்களுக்கு யோகா ரொம்ப நல்லது. அதுலயும் கபாலபதி யோகாசனா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கொடுக்குது. உங்களுக்கு கபாலபதி யோகாசனா பத்தி தெரியலாட்டி யூடியூப்ல பாருங்க, அதுல நிறைய இருக்குது. கபாலபதியை பண்றப்போ பிளட் செல்ஸ்ல ஆக்சிஜன் லெவல் இம்ப்ரூவ் ஆகுது, லங் கெப்பாசிட்டியும் ஜாஸ்தி ஆகுது, ரத்த நாளங்கள்ல ஏற்பட்டிருக்கிற அடைப்பு ஓபன் ஆகும். முக்கியமா மூட்டுகள்ல உணர்வின்மை, நடுக்கம், மூட்டு வலி, ரத்த நாளங்கள்ல அடைப்பு, பயங்கரமான இடுப்பு, முழங்கால் வலி அனைத்தையும் சரி பண்ணும். இந்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு கபாலபதி கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அதோட இந்த ஒரு ட்ரிங்க் உங்களுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணுது. அது என்னன்னா இஞ்சி கஷாயம், அதாவது ஜிஞ்சர் டீ. இதை தயார் பண்றதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை எடுத்துக்கோங்க. இஞ்சியில அதிகமான மண் இருக்குது இல்லையா, அதை வாஷ் பண்ணிட்டு அதோட தோலை எடுத்துருங்க. இந்த இஞ்சியை நீட்டா சின்ன சின்னதா கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் ஜாயிண்ட் பெயினுக்கு ராமபாணமா வேலை பண்ணுது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம பாடியில ஏற்படுற ஆக்சிடேட்டிவ் டேமேஜை குறைக்குது. ஏன்னா இதுக்கு ஹீலிங் கெப்பாசிட்டி அதிகமா இருக்குது. இஞ்சியில இன்னொரு ஆக்டிவான காம்பவுண்ட் இருக்கு. அது என்னன்னா ஜிஞ்சர் ஆயில். நம்ம பாடியில ஏற்படுற வலியையும் வீக்கத்தையும் குறைக்குது. இது நம்ம ரத்த நாளங்கள்ல ஏற்படுற கெட்ட கொலஸ்ட்ரால் சேராம பாதுகாக்குது, ட்ரை கிளிசரைட்ஸை குறைக்குது. இப்போ ஒரு பேன்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியை எடுத்துக்கோங்க. இதுல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கலாம். இத ஸ்டவ் மேல வச்சு மீடியம் ஃபிளேம்ல அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு பாயில் பண்ணுங்க. பாருங்க, தண்ணியோட கலர் நல்லா மாறிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த ட்ரிங்கை ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த ட்ரிங்கை மடக்குன்னு ஒரே தடவை குடிக்க கூடாது, ஒவ்வொரு மடக்கா சிப் பண்ணி குடிக்கணும். இந்த ட்ரிங்கை எப்ப எடுத்துக்கிடணும்னா காலையில வெறும் வயித்துல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றப்போ கம்ப்ளீட்டா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே மறையும். டேஸ்டுக்காக இதோட வெல்லத்தையோ இல்ல தேனையோ கலந்துக்கோங்க. சுகர் பேஷண்ட் வெல்லத்தையோ தேனையோ கலக்க வேண்டாம், அப்படியே குடிக்கலாம். இந்த ட்ரிங்கை எப்பயுமே ஃப்ரெஷ்ஷா தயார் பண்ணி குடிங்க. ட்ரிங்கை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ உங்களோட டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும். வாதம், அஜீரணம், கேஸ், அசிடிட்டி பிரச்சனையும் சரியாகும். கை கால் மரத்து போறது, நடுக்கம் ஏற்படுறது இதுவும் குணமாகும். இந்த ட்ரிங்கோட நம்ம முதல்லயே பார்த்தோம் இல்லையா, கபாலபதி யோகாசனத்தையும் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.